அண்ணா அண்ணா அதெல்லாம் இல்லை, நான் சொல்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. 6:30, 3:30, அப்புறம் காலையில் ஒரு 7:30 மணிக்கெலாம் போட்டுருங்க. அப்புறம் 10:30 மணிக்கு நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் குதிரைமுத்தண்ணா, நான் சொல்கிறேன் சரிங்களா? இன்றைக்கி பாட்டு எதுவும் போடலையா? அதோ இருங்க இருங்க, அதை பாடுறேன், அந்த பாடுறேன். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு பாடுறேன். எல்லாரும் வராங்களே, அவங்களுக்கும் கொஞ்சம் ரிப்ளை கொடுக்கணும்ல. நம்ம லாஸ்ட்டில் பாடுவோம் கமெண்ட்ஸ் எதுவும் வரலன்னா. ரீல் எடிட்டிங் சூப்பர், நன்றி நன்றி குதிரைமுத்தண்ணா. உங்கள் வாயிலேருந்து நீங்கள் பெரிய லெஜண்ட்டு, உங்கள் வாயிலேருந்து கேட்குறேன். That Vadivel comedy video, wow, you see, thank you. Nandhu sister cooking channel N video போடு, அது இல்லையா? Nandhu sister cooking video channel வந்து என்னுடைய வீடியோ, என்னுடைய சேனலில் வியூ சேனல் போனீங்கன்னா nandhussamayal இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இருக்கும். அக்கா எனக்கு தனுஷ் இல்லாமல் வேறு பேர் வைங்க. சபாஸ்டியன் ஸ்டியன் தெரியலையே, இருப்பு யோசிக்கிறேன். வணக்கம் அக்கா, வாங்க விகாஸ், சாப்பிட்டீங்களா? இனிய மாலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? ஆனாலும் உலக அழகி, நன்றி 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 அண்ணா. உலக அழகியா? உலக அழகி நான் தான். ஹாய் அக்கா, நானும் வந்துட்டேன். வாங்க வாங்க நவீன் டெக்ஸ்ட்டு, வாங்க வாங்க. இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? Wait for your new video Nandhu sister. Okay okay, தோ போட்டுடலாம், தோ போட்டுருவேன். நீங்கள் வெயிட் பண்ணும்போது அப்புறம் என்ன எனக்கு வேலை? லைக் போட்டாச்சு மேம், நன்றி நன்றி அண்ணா. ஜாக்ஸ் வாங்க வாங்க. ஏண்டா தம்பி உனக்கு என்னடா, ஏண்டா உனக்கு என்னடா பிரச்சனை? ஒரு பெண் ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் மொபைல் வாங்கினார். அதன் விலை 25,000. அவர் ஏமாற்றப்பட்டார். வணக்கம் அன்பு மகளே, வாழ்க வளமுடன். வாங்க நாடராஜன் அண்ணா, வாங்க வாங்க. இனியே மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. அக்கா ப்ளீஸ் ப்ளீஸ் பாட வேண்டாம், நான் பாடுவேன். சுகமோ ஓ சுகமோ. I saw I was smiling அக்கா, பண்ணிடலாம். ஸ்மைலிங் தானே, அது எனக்கு கை வந்த கலையாச்சே. உன்னை நான் ரிப்போர்ட் அடிக்கிறேன்டா டேய், நீ எந்த கமெண்ட்லேயும் போய் டெலிட் பண்ணக்கூடாது. போடா லூசு பையலே, உனக்குலாம் அக்கா அம்மா தங்கச்சி யாருமே இருக்க மாட்டாங்களாடா? ஏண்டா ஏண்டா விளக்கெண்ண, விளக்கெண்ணைக்கு பிறந்த விளக்கெண்ண. நந்து சிஸ்டர் சாங் சூப்பர், நன்றி நன்றி. அச்சோ இருக்கா? எனக்கு கமெண்ட் பண்ணீங்களா? உதயகுமார்னு கமெண்ட் பண்ணுங்க அண்ணா, சரியா? வேற ஐடியிலேருந்து வருதோன்னு நினச்சிக்கிட்டு நான் வெறும் லைக் மட்டும் கொடுத்துட்டு போகிறேன். நீங்கள் பண்ணுங்க சரிங்களா? நான் கண்டிப்பாக போய் பார்க்குறேன் அண்ணா. ஏன் அண்ணா இப்படி பண்ணுறீங்க? சமையல் பேக் பண்ணுற ஒர்க்கு, சமையல் செஞ்சு ஆர்டராக பேக் பண்ணி கொடுப்பேன். ஒரு ஆப் மூலிமா சமையல் கேட்பாங்க, செஞ்சு கொடுப்போம். ஒரு ஹவருக்கு முன்னாடி ஆர்டர் வரும், செஞ்சு கொடுப்பேன். அதையே வீடியோவாக எடுத்து நந்து சமையலில் போட்டிருக்கேன். என்னுடைய சேனல் போனீங்கன்னா, வியூ சேனல் கொடுத்தீங்கன்னா, ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா nandhussamayal வரும், அதில் போய் பாருங்கள் சரிங்களா? இப்போதைக்கு கிச்சன் லீவ் விட்டுருக்கேன்.
க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஆன் பண்ண உடனே நான் அந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன். நைஸ் சாங் நந்து சிஸ்டர், நன்றி. பேட் கமெண்ட்ஸ் பிளாக் பண்ணுங்க அக்கா. நான் எங்கே பண்ணுறது? வைஷ்வன் இருக்காங்க, அவங்க பண்ணுவாங்கன்னு பார்த்துட்ருக்கேன். அது அவங்களையும் தாண்டி வந்துடுச்சு போல இருக்குது. உலகம் அழகிய உதயகுமார், மனசாட்சி இல்லையா? வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லக்கூடாது, பொறாமையில் பொசுங்கிறாரு ஒருத்தர். சஞ்சீவ் குமார் அண்ணா, நீங்கள் எந்த ஊர்? சென்னை அண்ணா. நீங்கள்? பாய் பாய் அக்கா. ஏய் பாட போகிறேன் கேட்டுப்போ. உங்களுடைய பேர் தான் அம்முக்குட்டி, அந்த பேர் தப்பாக திட்டுறாங்க அக்கா. அச்சுச்சோ, எனக்கு பேர் வச்சுருக்காங்கப்பா அம்முக்குட்டின்னு, சபாஸ்டியனு. அது சரண்யாக்கு வச்சிருக்கலாம். எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வீட்டில் இருந்து ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள். ஐயோ, வீட்டில் இருந்துட்டு ஒர்க் பண்ணணுமா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? நீங்கள் என்ன ஜென்ஸா? வீட்டில் லேடிஸ்னால் கூட ஏதாவதுனா சொல்லலாம். கியூட் கில் ஹாய் அக்கா, ஹாய். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சென்னை தான் தம்பி, நீங்கள் எந்த ஊர்? ஜாக்ஸ் செருப்பு தான் வரும். சரண்யா உன்னால பாரு, எனக்கு கொல்ல போகிறேன் பார்த்துக்க. Nandhu sister please ignore all bad comments. Okay okay Anna. Hi சகோ, நம்ம கடை வாங்க வாங்க. ஹலோ சரண்யா சிஸ்டர், இப்போது உங்கள் வீடியோவில் லைக் பண்ணுகிறேன். நன்றி நன்றி நன்றி. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க உதயகுமார் என்று. ஹலோ ரமா அண்ணா, லஞ்ச் முடிஞ்சதா சரண்யா சிஸ்டர்? ஈஸ்வரன் அண்ணா, என்னாச்சு ஏதாச்சு? ஜிவி பிரகாஷ் சாங் பாட முடியுமா? ஜிவி பிரகாஷ் சாங்கா? ஜிவி பிரகாஷ் சாங் எல்லாமே வேற மாதிரில இருக்கும், அதெல்லாம் பாட முடியாது அண்ணா. சாரி. சாப்பிட்டாச்சு அண்ணா. பாய் பாய் அக்கா. மோகன் வாட் சாங்கா? பாய் பாய் அக்கா. மோகன் அக்கா, என்னோட சேனல் இருக்கு, நேம் நவீன் டெக்ஸ். ஓகே ஓகே, நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் போய் பார்க்குறேன் சரிங்களா? நந்து சிஸ்டர், நானும் சென்னை தான். Wow super. சென்னையில் எங்கே? ஓகே சரண்யா சிஸ்டர். சரண் சிரிக்குது அக்கா. நான் ஐஸ்வர்யா அக்கா, டிபியில் இருக்கிறது என் பேபி அக்கா. சரி, நீங்கள் போய் என்னுடைய சேனலில் சைன் பண்ணுங்கள், அது சாரி மெசேஜ் பண்ணுங்கள். நான் டிபி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், இதில் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது சரிங்களா? நந்து சிஸ்டர்.